அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் 5வது கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் 111 வேட்பாளர்கள் அறிவிப்பு. வருண் காந்திக்கு சீட் மறுப்பு. 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள 18வது மக்களவைத் தேர்தலுக்கான பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகின்றது. இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் மட்டும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடத்தப்பட உள்ளது. ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சியானது 5வது கட்ட வேட்பாளர்களின் பட்டியலை அறிவித்துள்ளது. இதுவரையிலும் 398 வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. மத்திய அமைச்சர்களான VK Singh, Ashwini Kumar போன்றோர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிட்டிங் எம்பிக்கள் 39 பேருக்கு அதே தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே போட்டியிட்ட பல பேருக்கு இந்த முறை வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 9 எம்பிக்கள், குஜராத்தை சேர்ந்த 4 எம்பிக்கள், ஒடிசாவைச் சேர்ந்த 4 எம்பிக்கள், பீகார், கர்நாடகா மற்றும் சத்தீஸ்கரை சார்ந்த 3 எம்பிக்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற பலருக்கு வாய்ப்புகள் மீண்டும் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராஜஸ்தானைச் சேர்ந்த 7 எம்பிக்களுக்கு அதே தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஹரியானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஒடிசா, கேரளா, மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களுக்கான வேட்பாளர்களின் பட்டியலும் அறிவிக்கப்பட்டு உள்ளது. இந்திரா காந்தி குடும்பத்தைச் சேர்ந்த அவரது சிறிய மருமகளான மேனகா காந்திக்கு இந்த முறை போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவருக்கு சுல்தான்பூர் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் அவரது மகனான வருண் காந்திக்கு இந்த முறை சீட் வழங்கப்படவில்லை. இதேபோன்று நடிகையான கங்கனா ரணாவத், அருண் கோவில் போன்றோர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்து கொண்ட பலருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த தொழில் அதிபரான நவீன் ஜிண்டால், கீதா சோரன், தபாஸ் ராய், கிரண் குமார் ரெட்டி போன்றோர்களுக்கு வாய்ப்பு மீண்டும் வழங்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் 6 முறை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மத்திய அமைச்சரான ஆனந்த்குமார் ஹெக்டேவுக்கு இந்த முறை வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் கர்நாடகாவின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெகதீஷ் ஷெட்டர் அவர்கள் கர்நாடகாவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். பின்னர் மீண்டும் அவர் பாரதிய ஜனதா கட்சியிலேயே தன்னை இணைத்து கொண்டார். அவருக்கு பெல்காம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பீகாரில் பாரதிய ஜனதா கட்சியின் 17 வேட்பாளர்களுக்கான பட்டியலை வழங்கியிருக்கிறார்கள். அதில் பீகாரைச் சேர்ந்த மத்திய அமைச்சரான கிரிராஜன் சிங், பெகுசுராய் போன்றோர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ரவிசங்கர் பிரசாத் அவர்களுக்கு பாட்னா சால் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்காளத்தில் 19 வேட்பாளர்களுக்கான பட்டியலை பாரதிய ஜனதா கட்சி வழங்கியுள்ளது. மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த நீதிபதியான அபிஜித் கங்கோபாத்யாயாவிற்கு தம்லுக் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேசத்தின் முன்னாள் முதல்வரான NT Ramarao இவர்களின் மகளான புரந்தேஸ்வரிக்கு ராஜமுந்திரி தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஆந்திராவைச் சேர்ந்த முன்னாள் முதலமைச்சரும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவருமான திரு கிரண்குமார் ரெட்டி அவர்களுக்கு ராஜம்பேட்டை தொகுதி வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு 544 நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட இந்திய பாராளுமன்றத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி 398 பேர் கொண்ட வேட்பாளர்களின் பட்டியலை அறிவித்துவிட்டது. மற்ற வேட்பாளர்களினுடைய பட்டியலும் படிப்படியாக அறிவிக்கப்படும் என்று தெரிகிறது. பாரதிய ஜனதா கட்சி வட இந்தியாவில் வலுவாக உள்ளது. எனவேதான் பாரதிய ஜனதா கட்சி வட இந்தியாவில் பெரிய அளவில் கூட்டணியை அமைத்துக் கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பீகாரில் நிதிஷ்குமார், மகாராஷ்டிராவில் சிவசேனாவின்
ஏக்நாத் ஷிண்டே அணி,
தேசியவாத காங்கிரசின் அஜித் பவார் அணி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளது. மற்றபடி பெரிய கட்சிகளை பாரதிய ஜனதா கட்சி தன்னோடு இணைத்து கொள்ளவில்லை. அதற்கு காரணம் வட இந்தியாவில் அவர்கள் வலிமையாக இருப்பதனால்தான் என்றும் கூறப்படுகிறது. தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் ஆந்திராவில் மட்டுமே கூட்டணி அமைத்துள்ளது பாரதிய ஜனதா கட்சி. மற்றபடி தமிழகத்தில் அவர்கள் அமைத்துள்ள கூட்டணி வலுவான கூட்டணி என்று கூறிவிட முடியாது. இதேபோன்று கேரளாவில் பாரதிய ஜனதா கட்சி தனித்தே களம் காண்கிறது. தென்னிந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சியால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிட முடியாது என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் கர்நாடகாவில் ஆளும் கட்சியாக சென்ற முறை இருந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட அவர்களால் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். கர்நாடகாவில் உள்ள 28 தொகுதிகளில் எப்படி பார்த்தாலும் 20 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றி விடும் என்று கூறுகிறார்கள். இது கருத்து கணிப்பே தவிர 20 தொகுதிகளை கைப்பற்றி விடுவார்கள் என்று பல கருத்து கணிப்புகளும் ஊடகங்களும் தெரிவித்து வருகின்றன. மற்றபடி தென்னிந்திய மாநிலங்களான கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாட்டில் பெரிய தாக்கத்தை அவர்களால் ஏற்படுத்த முடியாது என்று கூறப்படுகிறது. தெலுங்கானாவில் பாரதிய ஜனதா கட்சி ஓரளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. தெலுங்கானாவில் 4லிருந்து 5 இடங்களை பாரதிய ஜனதா கட்சியால் கைப்பற்ற முடியும் என்றும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிடவில்லை, கூட்டணி அமைத்தே போட்டியிடுகிறது. இதேபோன்று வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஹிமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமாகவே உள்ளது. எனவேதான் இந்த பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடுகிறது.
மகாராஷ்டிராவில் ஆட்சியை பிடிக்கவில்லை என்பதற்காகவே தேசியவாத காங்கிரஸ் கட்சியில் இருந்த அஜித் பவாரை இணைத்து கொண்டு தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்தார்கள். இதேபோன்று சிவசேனா கட்சியையும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஒரு அணியாக உடைத்து மகாராஷ்டிராவில் இருந்த பலம் வாய்ந்த இருபெரும் கட்சிகளையும் உடைத்து சின்னாபின்னப்படுத்தினார்கள். இதனால் அங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அதிகரித்தது. இதேபோன்றுதான் இவர்கள் எந்த மாநிலத்தில் வலிமையான கட்சி இருந்தாலும் அதனை உடைத்து தங்களை வளப்படுத்திக் கொள்ளுகிறார்கள்.
இதேபோன்று கிழக்கு மாநிலங்களான ஒடிசா மற்றும் மேற்கு வங்காளத்திலும் பாரதிய ஜனதா கட்சி தனித்தே களம் காண்கிறது. நன்றி.